இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பெரிய செவலை. இன்றைக்கி மூணு விஷயம் பார்க்க போகிறோம். ஏன் நம்ம பெரிய செவலைக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, இங்கே வந்து நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு, இந்த ஊர் பேர் பெரிய செவலை இல்லை, ஏன்? அடுத்தது, இந்த ஊரில் விரால் மீன் சாப்பிட மாட்டாங்க, ஏன்? அடுத்தது, இங்கே புரையத்தாக்கம்மன் கோயில் இருக்குது. அங்கே ஒரு கலரில் மட்டும்தான் புடவையோ அண்ட் பூவோ கொடுப்பாங்க, ஏன்? இந்த மூணு விஷயத்தை பற்றி விரிவாக பார்ப்போம். வாங்க, உடன் இணைந்திருங்கள். இது Namma Oru Thiruvennainallur சேனல். பெரிய செவலை இந்த ஊருக்கு வந்து முன்னாடி இருந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சிவாலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் பெரிய சிவாலயம் அப்படின்னு கொண்டு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊரில் தான் நம்ம சுற்று வட்டாரத்துலேயே திருவெண்ணெய்நல்லூருடைய பெரிய லிங்கம் நம்ம பெரிய செவலையில் தான் இருந்திருக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சிவாலயம் என்ற ஊர் வந்து இப்போ காலப்போக்கில் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருவி பெரிய செவலை அப்படின்னு வந்திருக்கு. இந்த சிவன் கோயிலை பற்றியும் இந்த ஊர் ஏன் மருவி பெரிய செவலை வந்துச்சு அப்படின்னு பற்றியும் நம்ம இந்த ஊரில் ஒரு பெரியவர் இருக்கார், அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க
ஐயா. இந்த ஊர் வந்து முதல்ல வந்து பெரிய சிவாலயம்னு சொல்கிறாங்க ஐயா.
அது பெரிய சிவாலயம் என்பது அந்த காலத்தில், அதாவது ஒரு 750 வருஷத்துக்கு முன்னாடியே சிவன் கோவில் பெருசாக இங்கே இருந்தது. சிவன் கோவில் அர்ச்சகரெல்லாம் சம்பந்தப்பட்ட வகையில் இருந்தது.
ஓகே.
அப்பொழுது ஊர் இங்கே சின்ன நத்தம்ன்றது, இது சின்ன நத்தம் தாந்தோப்பு. இந்த தோப்பில் குடிகள் இருந்தது. குடிகள் இருந்தது, மழை பெஞ்சு அதனால் வெள்ளம் வரும்போது இதை தாண்டி அதை காடாக இருந்த ஊர் யார் இப்போ பெரிய செவலை அந்த காட்டை திருத்தி ஊர் அமைச்சாங்க.
இப்போ இருக்க ஊர் ஐயா.
அது 700 வருஷத்துக்கு முன்னாடி.
700 வருடங்களுக்கு முன்னாடி.
அதுக்கு முன்னாடியே அது எத்தனை வருஷம்னு வச்சுக்கலாம்.
சரிங்க. இப்போ இந்த சிவன் வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு கிடைச்சது? இப்போ இது இங்கே வந்து ஏற்கனவே கோயில் இருந்தது ஐயா?
ஏற்கனவே கோயில் இருந்து பாழடைஞ்சு போச்சு.
சரிங்க ஐயா.
பாழடைஞ்சு போன உடனே திரும்ப வெகு நாள் இருந்து இது 1956இல் இந்த லிங்கம் கிடைச்சிது.
56ல் இந்த லிங்கம் கிடைச்சிருக்கு.
அங்கே லிங்கம் கிடைச்ச உடனே அதை தோண்டி நாங்களும் மற்ற பொதுமக்களும் அதை வச்சு அங்கே அபிஷேகம் பண்ணின்னு வந்தோம். இதை பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக, அதாவது பாண்டிச்சேரியில் ஒரு நாயுடு பிள்ளை இல்லாத இருந்து அந்த கிணவுல போய் நீ பெரிய செவலில் இருந்து அந்த ஈஸ்வரனுக்கு வேண்டுதலாக இருந்தபடியினால் உனக்கு குழந்தை இருக்காது, மறுபடி போய் அதுக்கு கொட்டா அமைச்சிட்டு வாடான்னாங்க.
சரிங்க ஐயா.
அது வந்து இப்போ தற்போது அது 1976இல் அது கொட்டா அமைச்சது. யார்? இந்த லிங்கத்துக்காக.
லிங்கத்துக்காக
கொட்டை அமைச்சு அப்படி இருக்கிற போது இது அப்படியே இருந்துன்னு இருந்தாங்க. இப்போ 2000ல் ஈரோடுக்காரர் இந்த ஐயனார் கோயிலை புதுப்பிப்பதற்காக வந்தபோது எங்கள் ஊர் பழைய தலைவர் அது வந்து பழனிசாமி என்றவர் இந்த லிங்கத்தை அதாவது அபிஷேகம் செய்யணும் என்ற எண்ணத்தினாலும் மறுபடியும் இதுக்கு மேடை கட்டி அமைச்சு இந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணாங்க. ஏன் அதாவது ஈஸ்வரன் கோயிலுக்கும் பக்கத்தில் ஐயனார் கோயில் ஏன் இருக்குதுன்றது ஒரு வித்தியாசம். அப்போ ஐயனார் கோயிலுக்கு இருக்குதுனாக்கா இந்த இடத்துல தான் யார் சுமார் 1000 வருஷங்களுக்கு முன்னிட்டு அதாவது ஒரு அசுரன் தவம் இருந்து ஈஸ்வரனை, அதாவது ஈஸ்வரன் கையை வச்சாக்கா பத்தி எரியணும்னு வரம் வாங்கினான்.
ஓகே ஐயா.
அது இந்த வரம் இது உண்மையா என்பது ஈஸ்வரன் தலையில் கையை வைக்க போக அப்பொழுது மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து வந்து அந்த அசுரனை ஒழித்து மகாவிஷ்ணு அந்த மோகினி அவதாரத்தில் இருக்கும்போது ஈஸ்வரன் யார் அந்த மோகினியை சேரவோ அப்பொழுதுதான் அந்த ஐயனார் உற்பணமான நிலை. அதுக்காக இந்த ஈஸ்வரன் கோயிலுக்கும் பக்கத்தில் ஐயனார் கோயில், அதுக்கு ஒரு பாட்டு கூட உண்டு.
பாட்டு தெரியுங்களா ஐயா?
ஆ.
பாடுங்க ஐயா.
அதாவது என்ன தெரியுமா, அன்று ஈசனை நோக்கி நின்று சூரபத்மன் அருந்தவம் செய்த நாளில் அழகான ரிஷபந்தனை புகழாக ஏறிய அவன் எதிராக தோன்றி இன்று நீ நினைத்தபடி எல்லாம் அளித்தேன் என்றுரைக்கவும்.
ஐயா இப்போ வந்து ஒரு பாட்டு சொன்னார். இந்த பெரிய செவலை அப்படி வந்துச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஊர் பேர் பெரிய சிவாலயம். நம்ம சுற்று வட்டாரத்தில் திருவெண்ணெய்நல்லூரோட பெரிய பெரிய சிலை லிங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய செவலை லிங்கம். அதனால தான் இந்த ஊர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சிவாலயம். அது காலப்போக்கில் மருவி பெரிய செவலை அப்படின்னு வந்திருக்கு. வாங்க அடுத்ததாக நம்மளுடைய ஐயனார் கோயிலுடைய சிறப்பை பற்றி பார்ப்போம். அடுத்ததாக நம்ம ஐயனார் கோயில் வந்திருக்கோம். குண்டுமணி ஐயனார் அப்படின்னு அழைப்பாங்க. பல ஊரில் பல ஐயனார் கோயில் இருக்குது, பல சிறப்புகள் இருக்குது. இங்கே நம்ம பெரிய செவலை ஐயனாருக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே நம்ம சாமி கும்பிட்ற யாருமே, இந்த ஐயனார் சாமி கும்பிட்றவங்க யாருமே பெரிய செவலையில் ஒரு மேக்சிமம் மெம்பர்ஸ் விரால் மீனை சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட மாட்டாங்கல்ல, விரால் மீனை தொடக்கூட மாட்டாங்களே. ஏன் அப்படின்ற சிறப்பை ஐயாவை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம் ஐயா. அந்த விரால் மீன் வந்து ஏன் இங்கே சாப்பிட மாட்டாங்கன்ற கதையை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஒரு 600 வருஷத்துக்கு முன்னாடி குண்டுமணி என்ற ஆள் இங்கே இப்போ அபிஷேக ஆராதனை செய்து வந்தார். யார்? குண்டுமணி என்ற ஆள்.
சரிங்க ஐயா.
அவர் ஒரு குண்டுமணி என்ற ஆள் அபிஷேக ஆராதனை செய்கிற போது இந்த ஏரியில் வெள்ளரி தோட்டம் போட்டார்.
சரிங்க ஐயா.
வெள்ளரி தோட்டம் போட்டார். அதாவது சித்திரை காலாவதியில் பூவும் காயுமாக இருக்குள்ள இடையன் யாதவன் ஆடு மாடு ஓட்டின்னு வந்து அப்பொழுது இந்த ஏரிக்கரை பூரா மரம் இருந்தது.
ஓகே ஐயா.
மரம் இருந்த உடனே அந்த நிழலில் அப்படியே படுத்து தூங்கிட்டான்.
ஓகே ஐயா.
உடனே இவன் என்ன பண்ணான், இது மேஞ்சிடுதுன்றத ஒரு ஆத்திரத்தில் போய் அடித்தான், அவன் செத்துட்டான்.
சரிங்க ஐயா.
செத்துட்ட உடனே அவனுக்கு தொடர்ந்தட்டியானாலும் வழக்கு போட்டாங்க. அப்பொழுது அந்த காலத்தில் கொலை பண்ணாக்கா கொலை தான்.
தூக்கு தண்டனை தான். அதில் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. அப்படி இல்லாத இருக்கிற போது போகிற போது இவன் அந்த பூசாரி வந்து, ஏனாரப்பா என்னடா என் பொண்டாட்டி பிள்ளைலாம் தெருவில் நின்றுடும் போல இருக்குது, நான் தெரியாதனமாக அடித்தான், அவன் விதி வந்து செத்துட்டான், எனக்கு தூக்கு தண்டனை நிறைவேற போகுது, நான் என்ன செய்வேன்னு சொன்னார். அப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாக தூக்கு தண்டனை வரப்போகுது. அந்த சமயத்தில் வந்து இந்த சாமிக்கிட்ட வேண்டிட்டு போய் வீட்டில் படுத்துக்கினான். இரவில் போய் வயதானவராக போய், அதாவது நீ எதுவும் பண்ணாத, இந்த செடி செட்டெல்லாம் மேய்ஞ்சதேன்னா அந்த மண்ணுங்கன்னுமா மண்கலயத்தில் போட்டு வேடு கட்டி எடுத்துன்னு வா, நான் பார்த்துக்கிட்டான்னு. அதே மாதிரி இந்த சாமி சொன்ன மாதிரி விடிகாலம் போய், அதாவது வேவாத மண்பானையில் வாரி வீடு கட்டி எடுத்துன்னு போகிறான் ஐயனார். அப்போ இங்கேருந்து திருக்கோவிலூர், அப்போ அந்த காலத்தில்.
சரிங்க.
திருக்கோவிலூர் தான் போகணும். அப்போ நடந்து போய்க்கின்னு இருக்கிறார். போய்க்கின்னு உடனே மேஸ்திரேட்டு கூப்பிட்டார் இவர், என்னப்பா இது, உனக்கு ஏதாவது சாட்சி இருக்குது? சாட்சி இருக்குதுங்கண்ணா. யாரா சாட்சி? ஐயனார் சாட்சி. ஐயனார் சாட்சின்னு பார்த்து அங்கே இருக்கிறவங்களாம் சிரிக்கிறான். என்னடா ஐயனார் வரும், நீங்கள் போடுங்க ஒரு நாற்காலி, ஐயனார் வருவாருன்னா உறுதியாக. போட்ட உடனே வயோதிகம் மாதிரி தாடி கீடி வளர்த்துக்கின்னு கையில் தடி பிடிச்சிக்கின்னு அந்த நாற்காலியில் வயோதிகராக இருந்தார். இருந்த உடனே இந்த கொலையை பற்றி உனக்கு தெரியுமா? ஓரடியாக எனக்கு தெரியுங்கண்ணா. தெரியுங்க. அவன் மாடாடு மேய்ஞ்சிடுத்து, மேய்ஞ்சிட்ட உடனே போனான், அடித்தான், செத்துட்டான். அதனால ஒரு உயிருக்கு ஒரு கொலை தான், பல உயிர் கொன்று இருக்கிறான், அதுக்கு எத்தனை கொலை பண்ணுவேன் அப்படின்னு இந்த ஐயனார் மேஸ்திரேட்டுக்கிட்ட வாதம் பண்ணார். அப்படி இருந்தாக்கா பார்த்துக்கலான்னாரு. அப்படின்னு பூசாரியை கூப்பிட்டு இங்கே உடைடான்னார். யார்? அந்த மண்கலயத்தை.
மண்கலயத்தை.
உடைஞ்ச உடனே இந்த விராலானப்பட்டது துண்டு துண்டாகவும் ரத்த வெள்ளம் மயமாக இருக்குது. பல விராலாக இருக்குது, ஆனால் துண்டு துண்டாக துடிக்குது. இதுக்கு எத்தனை உயிருங்க இது எண்ணி பாருங்க, இத்தனை உயிருக்கு எத்தனை கொலை செய்யலாம் அப்படின்றத நீங்கள் யோசனை பண்ணி இவருக்கு தூக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டார். மறைஞ்சிட்ட உடனே மேஸ்திரேட்டு பார்த்தார், இது ஆண்டவனே வந்து சொல்லியிருக்குது, உனக்கு இன்னிலேருந்து மரண தண்டனையில் வீட்டுக்கு போடாரு. இவன் போகல சாமி ஐயனாரப்பா ஐயனாரப்பான்னு போனவன் விடுதலை ஆன உடனே மறந்துட்டான்.
ம்.
யார்? மறந்துட்டான்.
பூசாரி மறந்துட்டார்.
பூசாரி மறந்துட்டார். அங்கேருந்து நடந்து வரும்போது நடு வழியில் அதே வயோதிகம் மாதிரி இந்த ஐயனார் எதிர்க்க வந்தார். இதாண்டா மானிட பசங்க, அதாவது சமயத்துக்கு காலை பிடிப்பீங்க, சமயத்தை எட்டி சகை பிடிப்பீங்க, போகும்போதெல்லாம் என் உயிர் போடுமே அது போடுமேன்னு சொல்லிக்கின்னு வந்தேன்.
இப்போ நீ வரும்போது உனக்கு விடுதலை ஆன பிற்பாடு என்னை மறந்துட்டேன். ஐயோ நான் மறக்கலை கிறக்கலை சாமி. சொல்லாத, நீ மறந்துட்ட. அப்படின்னாக்கா நான் சொல்கிறபடி நீ கட்படணும். என்னன்னு கேட்டேன். உன்னுடைய உயிரை காபந்து பண்ணது இந்த விரால். இன்னிலிருந்து ஆகாயவாணி சாட்சியா, பூமாதேவி சாட்சியா, மொத்த இந்த ஐயனாரப்பன் சாட்சியா, நான் எந்த இதுலேயும் என்னுடைய வருத்தத்தில் நான் விரால் தின்ன மாட்டோம் அப்படின்னு சத்தியம் பண்ணுறேன். சத்தியம் பண்ண அவனுக்கு அப்பொழுது 7 பிள்ளை இருந்தது. 7 பிள்ளையும் கல்யாணம் பண்ணுற போது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பொண்ணு கொடுத்தான். அதே மாதிரி அந்தந்த பொண்ணு கொடுத்த இடத்துலையும் சாப்பிட மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்றது. அப்படி சாப்பிட்டனாக்கா மேலே ததும்பு மாதிரி உண்டாகும், செவே செவேன்னு. ஊசி போட்டாக்கா குஷ்டரோகம் பிடிக்கும். இந்த கோயில் வந்து சுற்றினா தான் அது நிற்கும். அதாவது அந்த பூசாரி வகராவில் பொண்ணு எடுத்தவங்களோ பொண்ணு கட்டணவங்களோ இந்த சம்பந்தப்பட்ட வகையில் அவங்களுக்கு பொண்ணு கொடுத்தவங்களோ மீன் தின்றதில்லை. இப்படி இந்த வகராவில் பூசாரி வகராவில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஆள் போய் தங்கிட்டான்.
இப்போ ஐயா, இல்லை எல்லா ஊர்லேயும் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் ஆமாம்,
யாராவது நம்ம இந்த மீன் வந்து அந்த மாதிரி தெரியாமல் சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி ஆயிருக்கா ஐயா?
இரு ஆயிருக்குது, எனக்கு ஆயிருக்குது.
உங்களுக்கே ஆயிருக்குங்களா?
சொல்கிறேன் அப்புறம். அந்த மாதிரி இருந்து அப்படி அப்புறம் அதான் சொல்கிறேங்க.
ஏப்பா உங்களுக்கே இந்த மாதிரி நிகழ்ச்சி கையில் ஆயிருக்குன்னு. சரிங்க ஐயா.
அந்த நிலையில் இருந்த சத்தியம் பண்ண பிற்பாடு நீ என்ன ஐயனார்னு வச்சா விரால் தின்னாத ஐயனாராக இருக்க முடியும் அப்படின்னாரு.
ம் ம்.
அப்பொழுது அந்த ஐயனார் உன் பேர் யார்? குண்டுமணி. என் பேர் ஐயனார், குண்டுமணி ஐயனார் என்ற பேர் வச்சு அது விரால் தின்னாத ஐயனாராக ஆக்கிட்டாங்க.
இந்த ஊரில் இருக்கவங்க யாருமே சாப்பிட மாட்டாங்களா ஐயா? விரால் மீன் யாருமே சாப்பிட மாட்டாங்க
முக்கால் பங்கு பேர் சாப்பிடுவாங்க, கால் பங்கு பேர் சாப்பிடுவாங்க.
அப்படிங்களா ஐயா?
அதாச்சா? அந்த மாதிரி நிலையில் இருக்கக்குள்ள இந்த கோவிலுக்கு வந்து நீ 21 நாள் சுற்றினா நீ விரால் தின்ன மாட்ட.
ஓ,
அப்படி தின்னணும்னு ஆசைப்பட்டாக்க மறுபடியும் மேலே கிளம்பும்.
அப்படிங்களா ஐயா?
ஆமாம், அந்த மாதிரி நீ அந்த மாதிரி நிலையில் இருக்கிற நீ போய் வெளியூரில் அதே பாத்திரத்தில் வேறு குழம்பு வச்சு போட்டால் கூட அந்த நிலை வரும். அதே பாத்திரத்தில்
விரால் மீன் வச்ச பாத்திரத்தில் நாம் வேற எந்த இது வச்சு சாப்பிட்டாலும் கூட அந்த நமக்கு அந்த மேலே இருக்க அந்த ஸ்கின் அலர்ஜி மாதிரி நிறைய வரும்.
வரும். மறுபடியும் அதே இந்த கோவிலுக்கு வந்து சுற்றினா தான் அது நிற்கும். அப்படி
இப்போ அதோட தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தப்பி தவறி விரால் மீன் சாப்பிட்டுட்டு நம்ம உடம்புல அந்த மாதிரி அலர்ஜி வந்துருச்சு அப்படி அதுக்கான தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மறுபடியும் ஐயனார் கோயிலுக்கு வந்து சுற்றினா மட்டும்தான் அது நிற்கும்.
ஆமாம், ஊசி போட்டால் குஷ்டரோகம் பிடிக்கும்,
கரெக்டுங்களா ஐயா? ஓ, எந்த ஒரு மருந்தும் அதுக்கு அணுக முடியாது.
கிடையாது,
மருந்தாக போய் அணுகும் அப்படின்னா நமக்கு அதுக்கான பாதிப்புகள் ஏற்படும்.
பாதிப்பு ஏற்படும்.
சரிங்க ஐயா, சிறப்பாக ஐயா, சிறப்பாக இந்த வரலாறு.
அதாச்சா?
விரால் மீன் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். என்ன காரணன்றதுக்கு ஐயா சொல்லியிருந்தாப்புல. இப்போ நம்ம அந்த கோயிலுடைய உள்ளே போயிட்டு பார்ப்போம். அப்படின்னு வாங்க, நம்மளோட தகவல் தெரிவிச்சுட்டே போவோம். இப்போ ஏன் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா, இப்போ அந்த கதை சொல்லியிருந்தாப்புல ஐயனார் கதை சொல்லியிருந்தாப்புல, ஐயனாரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உருவம் கொண்டு போய் இந்த பூசாரிக்கு சாட்சி சொன்னதாகவும் அதற்கு மரியாதை செலுத்தியபடி அந்த பூசாரியோடைய வகரா யாருமே வந்து விரால் மீனை தொடுவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் அவங்களுக்கு 8 பிள்ளைகள் இருந்திருக்காங்க. அந்த 8 பிள்ளைகள் மூலமாக இப்போ விருத்தியாகி நிறைய ஒரு வம்சமாகவும் அந்த ஊராகவும் ஊர் ஃபுல்லாகவே வந்து சாப்பிடாம ஆகிட்டாங்க. இப்போ விரால் மீன் வந்து அந்த வகரா மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் பொண்ணு கட்டுற யாருமே வந்து பார்த்தீங்கன்னா விரால் மீன் சாப்பிட்றதில்ல. அந்த பொண்ணு வெளியில் போனாலும் அவங்க வீட்லேயும் யாரும் நம்ம சாப்பிட்றது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் அந்த ஐயனார் கோயில். சிறப்பாக இருக்குது. மற்ற இடத்துல இருக்க மாதிரி இந்த ஐயனாரும் கொஞ்சம் சிறப்பம்சமாக தான் இருக்காங்க. இதுதான் காரணம்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த ஐயனார் நம்ம இந்த ஊரில் இருக்கிறதுக்கு ஐயனார் பேர் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா குண்டுமணி ஐயனார் அப்படின்னு வச்சுருக்காங்க. நம்ம அடுத்ததாக வந்து பார்க்க போகிறது என்னன்னா பொறையத்தா கோயில். இந்த கோயிலோட சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கலர், குறிப்பிட்ட ஒரு கலரில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பூ அணிவிக்கிறாங்க, புடவை அணிவிக்கிறாங்க. மற்ற எந்த விதமான கலர்லையுமே அணிவிக்கல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அதை பற்றி ஐயாட்ட கேட்போம். இந்த இதோட வரலாறு, பொறையத்தாமனுடைய வரலாறு என்னன்றது ஐயா நமக்கு சொல்லுவார். அது ஐயா சொல்லுங்க ஐயா, இந்த பொறையத்தாமனுடைய வரலாறு சொல்லுங்க ஐயா.
பொறையாத்தம்மன் எப்படி வந்ததுனாக்கா, அந்த நிலமெல்லாம் கொட்டாக்காரன் என்ற காலனி ஆளுக்கு சொந்தம்.
சொல்லுங்க ஐயா. சரிங்க ஐயா.
என்ன நாற்று கழிச்சாச்சு, பிரித்து கட்டி நட்டுடுறாங்க நம்ம. அந்த மாதிரி நட்டு இருந்தது. இந்த நிலையில் இருக்கிற இந்த அம்மனை கொண்டாந்து வச்ச உடனே அவன் ஆளாத்தான் நாங்கள் கூட்டான். மானிடனுக்கு நீ ஏன் பயப்படுற? இந்த பிடாரி அம்மன் கேட்குது, பயப்படுற. ஐயையோ வானா, நான் உனக்கு அடிமைப்பட்டுட்டேன். அந்த அடிமனுடைய சம்பந்தப்பட்ட வகையில் நான் தவறக்கூடாது. அப்படி தவறுனா இது தேவர்களுக்கு அழகு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நீ பேசாயிரு, நான் வந்து உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த வேகத்தோட 10,000 கூட்டாக்க உனக்கு என்ன கோவம் வரும், என்னடா அந்த பெரியவரை கூப்பிடல, சக் போ அப்படின்ற ஒரு அகங்காரத்தினால செருப்போடு உள்ளணுன்னா அவனை சங்காரம் பண்ணி அந்த மின்னண்டை வச்சிருப்பது அந்த கொட்டாக்காரன். அவனுடைய குடல் தான் படிப்பிடும் இது.
அப்படிங்களா ஐயா?
அப்படி இருக்கக்குள்ள அவனை சங்காரம் பண்ணிடுச்சு. அவன் என்ன நினச்சான், அம்மா என்னை நீ கொலை பண்ணிட்ட, அதனால எங்கள் வம்ச பரம்பரையை நீ அழிக்கக்கூடாது, எங்களுக்கு காலனி ஆளுக்கு துணையாக இருந்து நான் வச்சிருக்கிற வெள்ளை வேட்டி உனக்கு பூத்துறேன் பூத்துறேன். இதில் இருந்து யார் இந்த வெள்ளை வேட்டி வெள்ளை பூ போட்டு பிரார்த்தனை பண்ணி பக்தியோடு கும்பிட்றாங்களுக்கு அவங்களுக்கு துணை நின்று அருள் செய்யுமாறு அவன் கேட்டுக்கணும். அதே மாதிரி கேட்ட இந்த ஆலாத்தம்மன் நீ துஷ்ட தேவதையாக இருக்கிற, உன் கூட நம்ம வாசம் பண்ணக்கூடாது, இனிமேல் பட நான் இடிச்சுக்கின்னு போகிறேன் அப்படின்னு இந்த மூளை ஆயிடுச்சு. இது கட்டக்குள்ள நான் தான் இந்த இது வழி வச்சு கட்டினேன். அதுக்கு முன்ன தத்தளமாக இருந்தது.
ஓ.
தத்தளமாக இருந்ததை தவிர உடலை விழக்கூடிய நிலவு இல்லை. அம்மா தத்தளமாக மண்டபம் மாதிரி நின்று தத்தளமாக இருந்தது, விழலை. இது இப்படியே இருக்குதுன்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து உத்தரவு கேட்டு அதுக்கு பிற்பாடு இது கட்டணும்.
இன்னைக்கு நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய சிவாலயம் அப்படின்ற ஊர் மருவி பெரிய சிவலை அப்படின்னு மாறி இருக்கு. பெரிய சிவாலயம் எப்படி பெரிய சிவலை அப்படின்னு மாறிச்சுன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம திருவள்ளூர் தாலுக்காவிலேயே திருவள்ளூர் வட்டத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சிவன் சிலை இங்கே தான் இருக்குது. ஸோ அதுக்கான சிலையும் நம்ம முதல்ல பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து குண்டுமணி ஐயனார் வரலாறு பார்த்தோம். குண்டுமணி ஐயனோட வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரால் மீன். விரால் மீன் ஏன் சாப்பிட மாட்டாங்க அப்படின்றதுக்கான காரணம் சொல்லியிருந்தார் ஐயா. அதுக்கப்புறம் பொரியாத்தம்மன் வரலாறு சொல்லியிருந்தாங்க. பொரியாத்தம்மன் அந்த குறிப்பிட்ட கலர், வெள்ளை கலர் புடவை தான் அணியணும், வெள்ளை கலரில் இருக்க பூவை தான் கொடுக்கணும், அதுக்கான வரலாறு சொல்லியிருந்தாங்க. இந்த வித சிறப்போட நெக்ஸ்ட் வீடியோவோட உங்களுடன் இணைந்திருப்பது Namma Oru Thiruvennainallur channel. நீங்கள் தொடர்ந்து இணைந்திருங்கள். இது எப்படி ஃபாலோ பண்ணணுன்றதை நீங்கள் மேலே பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் கணேஷ்.